தமிழ்நாடு அரசியலில் முக்கிய இளம் தலைவர்களில் ஒருவராக வலம் வந்து கொண்டிருக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbilmahesh பொய்யாமொழி. இவர் திமுகவின் அரசியல் பாரம்பரியத்தை கொண்டவர். இவர் முன்னாள் dmk எம்எல்ஏ அன்பில் பொய்யாமொழியின் மகன். இப்பொழுது ஒரு சுவாரஸ்யமான தகவல் இணையத்தில் வெளியாகி பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது என்றும் சொல்லலாம். அரசியல் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவர் MCA பட்டப்படிப்பை முடித்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் தகவல் தொழில்நுட்ப ஐடி துறையில் மென்பொருள் உருவாக்குபவராக, சாஃப்ட்வேர் டெவலப்பர் ஆக பணிபுரிந்துள்ளார் என்பது பலருக்கும் தெரியாத தகவல். அரசியல் மற்றும் ஐடி துறையில் இருந்த anbilmahesh ஒரு கட்டத்தில் சின்ன திரையிலும் தலை காட்டியுள்ளார். அதாவது சன் டிவியில் ஒளிபரப்பான பிரபல சீரியலான அகல்யா என்ற தொடரில் நடித்திருந்தார். அவர் நடித்த அந்த காட்சிகள் தற்பொழுது சோசியல் மீடியா பக்கங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.